எல்லோருக்கும் hi. Actor Arya, popular Indian actor. Tamil, Malayalam, தெலுங்குன்னு different லாங்குவேஜஸில் படங்கள் பண்ணியிருக்காரு. நல்ல நடிகர். தமிழ் சினிமாவில் சில பல படங்கள் ஒர்க் பண்ணி நிறைய ஹிட்ஸை கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளிவந்த அறிந்தும் அறியாமலும் படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து தன்னோட முதல் படத்துக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கினார். அப்புறம் ஒரு சில ஹிட், ஃப்ளாப்ஸ், ஆவரேஜ்னு படங்கள் கொடுக்க ஆரம்பித்தார். பர்டிகுலராக சொல்லணும்னா ஆர்யா நடித்த படங்களில் பட்டியல், நான் கடவுள், சர்வம், மதரசப்பட்டினம் மாதிரியான படங்கள்லையும் பாசன்ற பாஸ்கரன் படத்தில் சந்தானத்தோட காமெடினாலும் இவரோட ஆக்டிங்னாலும் படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்தார். அப்புறம் உருமி, அவனிவன், வேட்டை, சேட்டை படத்திலையும் அட்லியோட ராஜாராணி படத்திலையும் தன்னோட சிறப்பான நடிப்பை காட்டியிருப்பார் ஆர்யா. அப்புறம் ஆரம்பம், இரண்டாம் உலகம், மோஸ்ட் அண்டர்ரேட்டட் மூவியான மீகாமன் படங்கள்லையும் அகெயின் சந்தானத்தோட காமெடி காம்போல வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க படத்துலையும் கலக்கியிருப்பார் ஆர்யா. அப்புறம் இஞ்சி இடுப்பழகி, பெங்களூர் நாட்கள், கஜினிகாந்த் படங்கள்லையும் சார்பட்டா பரம்பரையில் தரமான நடிப்பை வெளிக்காட்டி அவார்ட்ஸுகளை அள்ளி குமிச்சாரு ஆர்யா. அப்புறம் அரண்மனை த்ரீ, எனிமி மாதிரியான படத்துலையும் நடிச்சிருக்காரு. நிறைய படங்களில் கேமியோ அப்பியரன்ஸும் பண்ணியிருக்காரு ஆர்யா. ஆர்யா சில பல ஹிட்ஸை கொடுத்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இன் this video ஆர்யா தவறவிட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். பொன்னியின் செல்வன் மணிரத்னம் டைரக்ட் பண்ணி கல்கியோட எழுத்துக்களில் மெட்ராஸ் டாக்கீஸ், லைக்கா ப்ரொடக்ஷன் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான காவியம் பொன்னியின் செல்வன். ரவிவர்மனோட சினிமாட்டோகிராஃபியில் ஸ்ரீகர் பிரசாத்தோட எடிட்டில் வந்த படம். இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம் கொடுத்துருப்பார். இந்த படத்தில் விக்ரம், ஐஸ்வர்யா ராய், ரவிமோகன், கார்த்தி, த்ரிஷா, ஜெயராம், ஐஸ்வர்யா லட்சுமி, பிரகாஷ்ராஜ், சரத்குமார், பார்த்திபன், விக்ரம் பிரபுன்னு நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்கும். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல வசூலை கலெக்ட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் உள்ள அருண்மொழிவர்மன் கேரக்டரில் நடித்த ரவிமோகன் ரோலில் ஆர்யாவை தான் நடிக்க வைக்கணும்னு மணிரத்னம் நினைச்சாராம். ஸ்டோரிலாம் சொல்லி ஓகேலாம் சொல்லிட்டாராம் ஆர்யா. பட் என்ன ரீசன்னு தெரியல, சில பல கமிட்மெண்ட்ஸ்னால விலகி அந்த கேரக்டரில் நடிக்க ரவிமோகனை அப்ரோச் பண்ணி அவர் ஓகே சொல்லி அருண்மொழிவர்மன் கேரக்டரில் நடித்தாராம் ரவிமோகன். படம் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டு நல்ல ஹிட்டும் கொடுத்துச்சு. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல வசூலை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இந்த பிரம்மாண்டமான படத்தை ஆர்யா மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ ஆர்யா இந்த பொன்னியின் செல்வன் படத்தை மட்டும்தான் மிஸ் பண்ணியிருக்காரு. வேற ஏதாவது படம் ஆர்யா மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆர்யா நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.